மனிதத் தலையும் பாம்பு உடலும் கொண்ட உடல் அமைப்பிற்கு ராகு என்றும், மனித உடலும் பாம்பின் தலையும் கொண்ட அமைப்புக்கு கேது என்ற பெயரும் நிலைக்கும் என்றார் பிரம்மதேவர். பிரம்மதேவர் சுவர்பானுவிற்கு அளித்த வரம் சூரியன் மற்றும் சந்திரனால் காட்டிக் கொடுக்கப்பட்டு இந்த நிலை அடைந்ததால் அவர்களை பழிவாங்குவதற்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று வேண்டினார் சுவர்பானு. பிரம்மதேவர் எவ்வளவு எடுத்துரைத்தும் சமாதானமடையாத சுவர்பானுவைக் கண்ட பிரம்மதேவர் நவகிரக பரிபாலனத்தில் இணையும்போது சூரியன் மற்றும் சந்திரனின் ஒளிகளை அடக்கி அவர்களுக்கு கிரகண தோஷத்தை ஏற்படுத்துவீர்களாக என அருள் புரிந்தார். பின்னர் இத்துடன் திருப்திக்கொள் என்றார் பிரம்மதேவர். மேலும் நீங்கள் இருவரும் மற்ற கிரகங்களைப் போல் முன்னோக்கி செல்லாமல் பின்னோக்கி எதிர் எதிராக சஞ்சாரம் செய்வீர்களாக என அருள் பாலித்தார். அப்போது மகாவிஷ்ணு ராகு கேதுவின் முன் தோன்றினார். நவகிரக பரிபாலனத்தில் இடமளித்தும் ஒளியை அளிக்கும் சூரியன் மற்றும் சந்திரனுக்கு கிரகணம் பிடிக்கும் வரத்தினை அளித்து விட்டீர்களா என பிரம்மதேவரிடம் கேட்டார். மேலும் அசுரர்களின் ஆட்சி நடக்கும் காலத்தில் ஒரு அசுரனை எவ்வாறு நவகிரக பரிபாலனத்தில் ஈடுபடுத்த முடியும்? இது அசுரர்களின் பலத்தை மேலும் அதிகரிக்கும். எனவே கடைசி அசுரன் இராவணன் அழியும் வரை இவர்கள் இருவரில் கேதுவானவன் கடகராசியில் அமர்ந்து ரிக், யஜூர், சாம வேதங்களையும், ராகுவானவன் மகர ராசியிலிருந்து அதர்வண வேதத்தையும் உரியவர்களின் மூலம் கற்றுணர்ந்து வேத ஞானம் பெற்ற ராகு ஞானகாரனாகவும் கேது மோட்சக்காரனாகவும் செயல்பட்டு பூமியில் தோன்றிய உயிர்களுக்கு ஞானம் மற்றும் மோட்சம் பெற அனுகிரகம் செய்யட்டும் என்றார். அதன்படியே இறுதியில் அசுரன் இராவணன் மாண்ட பிறகு நவகிரகங்களில் இருவரும் கிரக அந்தஸ்து பெற்று சஞ்சாரம் செய்யத் தொடங்கினார்கள். வீதஹவ்யர் என்னும் முனிவர் சிறந்த சிவபக்தராகவும் அனைவருக்கும் உதவும் தர்ம சீலராகவும் வாழ்ந்து வந்தார். வீதஹவ்யர் சிறுவயதில் தன் வீட்டிற்கு யாசகம் கேட்டு வந்தவர்களின் தட்டில் சிறு கற்களை போட்டுவிட்டார். யாசகம் கேட்டு வந்தவரும் அதை அறியாது உண்டு சிறு உடல் உபாதைக்கு ஆளாகித் துன்புற்றார். யமலோகத்தைக் காணுதல். தனது தவ வலிமையால் ஒரு சமயம் யமலோகத்தை நாடி யமனுடன் நரகத்தின் அனைத்து பகுதிகளையும் பார்த்து வந்தார். அப்போது வழியில் தெரிந்த ஒரு கல் பாறை ஒன்றை பற்றி வினவினார்.
கர்மாவை அறிதல். அதற்கு யமலோகத்தின் வேந்தனான தர்மராஜன், பூவுலகில் வாழ்ந்த ஒருவர் சிறுவயதில் தன் வீட்டிற்கு யாசகம் கேட்டு வந்தவர்களின் தட்டில் சிறு கற்களை போட்டுவிட்டார். அதை அறியாத யாசகரும் உண்டு துன்புற்றார் என்றும், அன்று அவர் அளித்த சிறு கல்லானது இன்று வளர்ந்து பெரிய பாறையாக உள்ளது என்றும் கூறினார். அவர் தனது வாழ்நாள் முடிந்து யமலோகம் அடையும் பொழுது இங்கு வைக்கப்பட்டுள்ளது என்றார் தர்மராஜன். இதை கேட்டதும் அது யாரென்று அறிந்து கொண்டார் வீதஹவ்யர். பின்பு தர்மராஜாவிடம் இச்செயலுக்கு ஏதேனும் பரிகாரம் உள்ளதா என்று கேட்டார். ஆலோசனை கிடைத்தல். தர்மராஜாவோ இச்செயலுக்கு பரிகாரம் உள்ளது என்றும், இச்செயலை செய்தவர் தம் வாழும் பூவுலகில் இப்பாறைக்கு நிகரான பாறையை தேர்ந்தெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து குடித்து வர இப்பறையானது கரைந்துவிடும் என்றார். தனது அலட்சியத்தால் ஏற்பட்ட இந்த பாவ மலையை நான் உண்டே கரைப்பேன் என்று வீதஹவ்யர் தனது மனதில் சபதம் கொண்டார். முன்னோர்களைக் காணுதல். பின்பு நரகத்தில் மற்றொரு இடத்தில் சில பெரியவர்கள் பசி தாகத்தால் அவதிப்படுவதை வீதஹவ்யர் கண்டு அவர்களிடம் என்ன குற்றம் இழைத்தீர்கள் என்று வினவினார். அந்த பெரியவர்களும் தன் முன் நிற்பது யாதென்று அறியாது, முனிவரே, எங்களுக்கு நீர் வார்த்து என்னும் தர்ப்பணம் செய்து கரையேற்ற புத்திரர்கள் இல்லாததால் புத் எனும் நரகத்தில் இவ்வகை துன்பத்தில் ஆட்பட்டு உள்ளோம் என்று கூறினார்கள். அவர்களின் கூற்றுகளிலிருந்து இவர்கள் தம் முன்னோர்கள் என்பதையும் அறிந்து அவர்களின் இன்னல்களையும் குறைக்க வேண்டும் என்பதையும் மனதில் கொண்டு வீதஹவ்யர் பூலோகத்தை அடைந்தார். கர்மாவை கரைத்தல். பூலோகத்தை அடைந்த வீதஹவ்யர் யமலோகத்தில்தான் கண்ட பாறைக்கு நிகரான பாறையை தேர்வு செய்து தான் வாழும் பொழுதே அப்பாறையை உண்ண முடிவு செய்தார். தினமும் சிவயோகத்தில் அமர்ந்து யோகநிலை முடிந்ததும் தான் தேர்வு செய்த பாறையை பொடிப்பொடியாக செய்து அதை நீரில் கரைத்து தினமும் குடித்து வந்தார். இவ்விதமாக செய்து வரதான் தேர்வு செய்த முழு பாறையையும் அவர் கரைத்து குடித்து விட்டார். இதன் காரணமாகவே யமலோகத்தில் அவர் சிறுவயதில் அறியாமல் செய்த செயலால் உருவான சிறு கல்லானது, அதாவது பாறையாக உருவெடுத்த அப்பாறையானது முழுவதுமாக யமலோகத்தில் இருந்து அகன்றது. சிலாதர் என்னும் பெயரில் பின்னாளில் அழைக்கப்பட்டார். பித்ரு கடன்களை அடைத்தல். பின்பு ஒரு நன்னாளில் சிலாதர் சித்திரவதி என்னும் உத்தமியை மணந்து இல்வாழ்க்கையில் வாழ்ந்து வந்தார். திருமணம் நடந்து நீண்ட நாட்களாகியும் அவர்களுக்கு புத்திரப்பேறு என்பது கிடைக்காத கனியாகவே இருந்து வந்தது. இதன் காரணமாக அவரது மனைவியான சித்திரவதி தனது பதியிடம் தங்களின் குலத்தை விளக்க தங்களுக்கு ஒரு குழந்தையை என்னால் ஈன்றெடுத்துக் கொடுக்க முடியவில்லையே என்று கூறி தனது மனதில் கொண்ட கவலையை எடுத்துரைத்தாள்.
தனது இல்லத்தாள் கொண்டுள்ள கவலையை அறிந்ததும் தனது இல்லத்தாளை நோக்கி, கருவில் சுமந்து பிறக்கும் குழந்தைகளை விட இறைவன் அருளும் குழந்தையை நாம் அடைவோம் என்று தெரிவித்து தனது மனைவிக்கு ஆறுதல் கூறினார். தவம் இயற்றுதல். தனது இல்லத்தாளுக்கு அளித்த வாக்குறுதியின்படி தனக்கு இறைவன் அருளும்படியான ஒரு புத்திரப்பேறு வேண்டும் என்பதை உணர்ந்ததும் சிவபெருமானை எண்ணி கடும் தவம் புரியத் தொடங்கினார். திருவையாறு எனப்படும் புண்ணிய நதிக்கு சென்று அங்குள்ள அயனரி என்னும் புனித தீர்த்தத்தில் நீராடி எம்பெருமானை பூஜித்து ஒற்றைக்காலில் பஞ்சாக்கினி மத்தியில் நின்று பிள்ளை வரம் வேண்டி கடும் தவம் புரியத் தொடங்கினார். வரம் வேண்டுதல். சிலாத முனிவர் ஆயிரம் தேவ ஆண்டுகள் எம்பெருமானை எண்ணி தவமிருந்தார். அவருடைய தவத்தால் மகிழ்ந்த எம்பெருமான் அவருக்கு காட்சியளித்தார். எம்பெருமானும் சிலாதரைக் கண்டு, சிலாதரே, உனது தவத்தினால் யாம் மனம் மகிழ்ந்தோம், உமக்கு வேண்டும் வரத்தைக் கேட்டுப் பெறுவாயாக என்று கூறினார். எம்பெருமானின் திருவாயிலிருந்து மலர்ந்த இவ்வார்த்தைகளைக் கேட்டதும் சிலாத முனிவர் எழுந்து எம்பெருமானை பலவாறாகத் துதித்து, அதாவது முக்கண்ணுடையவரே, ஐந்து தொழில் புரிபவரே, அனைத்தையும் தன்னுள் கொண்டவரே, யோகிகளாலும் முனிவர்களாலும் தியானிக்கப்படுகின்றவரே, லோகநாயகரே எனப் பலவாறாகத் துதித்து தன் மனதில் இருந்த கவலைகளை எடுத்துரைத்தார். அதாவது தனக்கு இன்னும் புத்திர பாக்கியம் இல்லை என்றும், எனவே தங்கள் அம்சம் சார்ந்த புதல்வனை வரமாக எனக்கு தந்தருள வேண்டும் என்றும் வேண்டி நின்றார். எம்பெருமானும் சிலாத முனிவரிடம், மெய் வருத்தி நீ செய்த தவத்தால் என்னை மகிழ்வித்த உனக்கு என் அம்சமுடைய புதல்வனைத் தருவேன் என்று அவர் வேண்டிய வரத்தினை அளித்து அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். பின் சிலாத முனிவர் மனமகிழ்வுடன் தனது இருப்பிடம் நோக்கி விரைந்து சென்று நிகழ்ந்த யாவற்றையும் தனது இல்லத்தாளிடம் எடுத்துரைத்து மகிழ்ந்தார். வரம் கிடைக்கப் பெறுதல். சில காலம் சென்ற பிறகு தன் ஆசிரமத்தில் வேள்வி நடத்துவதற்காக தனது ஆசிரமத்தின் அருகில் இருந்த இடத்தை உழுதபோது கலப்பையில் பட்டு ஒரு செப்புப் பெட்டியானது வெளிப்பட்டது. அப்பெட்டியை திறந்து பார்த்தபோது அதில் சூரியனைப் போன்ற அதிக ஒளியுடன் கலாதி அழகு கொண்ட ஆண் குழந்தை நான்கு கால் கொண்ட அமைப்புடன் இருந்தது. நான்கு கால் கொண்ட அமைப்புடன் இருந்த குழந்தையைக் கண்டு அங்கிருந்த சில முனிவர்கள் இந்த குழந்தையானது அசுரர்களின் சதியாகக் கூட இருக்கலாம் என எண்ணி அந்த இடத்தை விட்டு போய்விட முயன்றனர். அவ்வேளையில் அசரீரி ஒன்று உண்டாயிற்று. அதாவது, எம்பெருமானிடம் நீர் பெற்ற வரமே இக்குழந்தையாகும். சிவபெருமானே உனக்கு இக்குழந்தையை தந்துள்ளார். குழந்தையை எடுத்து வளர்த்து இந்நாள் வரை நீர் அனுபவித்து வந்த துன்பத்தில் இருந்து உனக்கும் உன் முன்னோர்களுக்கும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று கூறியது. செப்பேசன்.
அசரீரி கூறிய கூற்றிலிருந்து எம்பெருமான் கூறிய அருளும் தன் நினைவுக்கு வரவே அக்குழந்தையை மிகவும் அன்புடனும் வாஞ்சையுடனும் எடுத்து தனது மார்புடன் அணைத்துக் கொண்டார். பின்பு ஆகாயத்தை நோக்கி தனக்கான புத்திரனை அளித்த எம்பெருமானுக்கு மிகுந்த மகிழ்வுடன் தனது நன்றியை செலுத்தினார். பின்பு குழந்தையுடன் தான் தங்கியிருக்கும் ஆசிரமத்திற்கு விரைந்து சென்று, நமக்கு ஒரு மகன் பிறந்து விட்டான் என்று தனது துணைவியிடம் மகிழ்வுடன் கூறி தனது மகிழ்ச்சியை தனது இல்லத்தாளிடம் பகிர்ந்து கொண்டார் சிலாத முனிவர். செப்புப் பெட்டியிலிருந்து தனக்கு இவ்வளவு பெரிய ஒரு மாணிக்கம் கிடைக்கப் பெற்றமையால் இனி உன்னை அனைவரும் செப்பேசன் என்றும் நந்தி என்றும் அழைப்பார்கள் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார் சிலாத முனிவர். வேதம் கற்றல். சிலாத முனிவருடன் ஆசிரமத்தில் வளர்ந்து வந்த நந்தியோ சிறுவயது முதல் இதிகாசங்களையும் தர்மசாஸ்திரங்கள், புராணம் என அனைத்து வேதங்களையும் மந்திரம், யோகம் போன்ற கலைகளில் நிபுணத்துவம் கொண்டவராகவும் சகல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார். சிறுவயது முதலே அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார் நந்தி. ஆசி பெறுதல். அன்றொரு சமயத்தில் சிலாத முனிவருடைய ஆசிரமத்திற்கு மித்ரா வருணர்கள் வருகை தந்தனர். சிலாத முனிவரும் அவர்களின் வருகையைக் கண்டு மனதில் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டார். சிலாத முனிவர் மித்ரா வருணர்களை மிகுந்த பக்தியோடு உபசரித்து தனது புதல்வனான நந்தியை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர்கள் முன் நந்தியும் பணிவுடன் நடந்து கொண்டு வணங்கி நின்றார். ஆயுளை அறிதல். அவ்வேளையில் மித்ரா வருணர்கள் நந்தியை நோக்கி, நீ குருவிற்கு உண்டான பணிவிடைகளைச் செய்து என்றும் அழியாத புகழுடன் நல்லதொரு பதவியை அடைவாயாக என்று ஆசீர்வதித்தார். இவர்களின் ஆசீர்வாதத்தைக் கேட்டு திடுக்கிட்டார் சிலாதர். அதாவது, மூன்று காலம் உணர்ந்த முனிவர்களே, அனைத்தும் உணர்ந்த ஞானிகளே, பெற்றோர்களாகிய நீங்கள் என் மகனை என்றும் தீர்க்காயுளுடன் வாழ் என்று ஆசீர்வதிப்பதை விட்டுவிட்டு வேறு விதமாக ஆசீர்வதிக்கின்றீர்களே. இதை கேட்கும்போது என் மனம் மிகுந்த கவலை கொள்கிறது. இதற்கான காரணம் என்னவென்று சிலாதர் அவர்களிடம் கேட்டார். சிலாத முனிவருக்கு பதிலளிக்கும் வகையில் மித்ரா வருணர்கள், முனிவரே, உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் புதல்வனின் ஆயுள் காலம் என்பது எட்டு வருடங்கள்தான் என்றும் இன்னும் அவன் ஒரு ஆண்டு காலம் மட்டுமே வாழ இயலும். இதுவே அவனுக்கு விதிக்கப்பட்ட விதியாகும். இவ்வாறு இருக்க நாங்கள் அவனை எவ்வாறு தீர்க்காயுளுடன் வாழ்வாய் என்று ஆசீர்வதிக்க இயலும் என்று பதிலளித்தனர். முனிவர்களிடம் சற்றும் எதிர்பார்க்காத இவ்விதமான பதிலால் தன் நிலை என்ன என்று அறியாது அவ்விடத்திலேயே மயங்கி விழுந்தார்.
பின்பு முனிவர்கள் அனைவரும் சிலாதரை மயக்கத்திலிருந்து விழித்தெழச் செய்து அவரவர்களின் கர்ம வினையை அவரவர்கள் செய்த வினைக்கு ஏற்ப அனுபவிக்க வேண்டும் என்பதே விதியாகும். இதை எவராலும் மாற்ற இயலாது. இதை அறிந்து உனது மனதை திடப்படுத்திக் கொள் என்று சிலாதரிடம் ஆறுதல் கூறி அங்கிருந்து விடை பெற்றுச் சென்றனர். கவலை கொள்ளுதல். முனிவர்கள் அவ்விடம் விட்டு அகன்றதும் அவர்கள் உரைத்த பதில்களே சிலாத முனிவரின் செவிகளில் மீண்டும் மீண்டும் கேட்கத் தொடங்கின. அருள் பாவித்தவரோ சிவபெருமான். ஆனால் பாலகனின் உயிர் இவ்வளவுதான் என்று தனக்கு எடுத்துரைத்தவர்கள் மூன்று காலங்களையும் உணர்ந்தவர்களான முனிவர்கள். ஆனால் எம்பெருமானின் வாக்கு பொய்யாகாது என்ற எண்ணமும் பலவிதமான சஞ்சலங்களும் தோன்றி அவர் தன்னை அறியாது தன் மகனை எண்ணி அழுது கண்ணீர் விடத் தொடங்கினார். சமாதானம் செய்தல். தந்தையின் அழுகையைக் கண்ட நந்திதேவர் தந்தையிடம் விரைந்து சென்று, தாங்கள் ஏன் அழுகின்றீர்கள்? தங்களின் துன்பத்திற்கு காரணம் யாது என எதுவும் அறியாத சிறு பாலகன் தன் தந்தையிடம் வினவினார். சிலாத முனிவர் தன் மகனிடம், நம் ஆசிரமத்திற்கு வந்திருந்த முனிவர்கள் யாவற்றையும் அறிந்தவர்கள். அவர்களின் கூற்று என்றும் பொய்யாகாது. அவர்கள் நீ இன்னும் ஓராண்டு மட்டுமே வாழ இயலும் என்று என்னிடம் கூறினார்கள். அதைக் கேட்டு என் மனதில் மிகுந்த கவலை உண்டானது என்றும், இதை நான் எவ்விதம் உன் அன்னையிடம் உரைப்பேன் என்று அறியேன் என்றும் தன் மனதில் மிகுந்த கனத்துடன் தனது மகனான நந்தியிடம் எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். தந்தை அடைந்துள்ள இன்னலை கண்ட நந்தி தன் தந்தையிடம், தாங்கள் எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம் என்றும், என்னை எவராலும் வெல்ல இயலாது என்றும், என் உயிரை எமன் எடுத்துச் செல்ல இயலாது என்றும் கூறி தனது தந்தையை சமாதானப்படுத்தினார். தன்னுடைய மகன் இவ்விதம் கூறியதைக் கேட்ட சிலாதர் தன்னுடைய மகனிடம் மரணத்தை எவராலும் வெல்ல இயலாது என்றும் அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும் என்றும் கூறினார். நீ எதைக் கொண்டு உன் மரணத்தை தடுக்க இயலும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்? நீ என்ன தவம் செய்து கொண்டிருக்கின்றாயா? உன்னை நான் பெறுவதற்காக ஆயிரம் ஆண்டுகள் தவமிருந்து சிவபெருமானிடம் வரமாக பெற்றேன். ஆனால் உனக்கு இருப்பதோ ஒரு ஆண்டு மட்டுமே. அதில் தவமிருந்து எவ்விதம் சிவபெருமானைக் காண இயலும் என்று தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை பல வேதங்கள் பயின்ற தனது மகனிடம் எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். தவம் புரிதல். நந்தி தன் தந்தையிடம், தவம், தானம் மற்றும் வித்தைகளால் மகிழ்ந்து சிவபெருமான் பக்தர்களுக்கு காட்சியளிப்பவர் அல்ல. அவர் நம் மனங்களில் உள்ள பக்திக்காக மட்டுமே ஆனந்தம் அடைந்து காட்சியளிக்கக் கூடியவர். நான் தீய எண்ணங்கள் இல்லாமல் பக்தியுடன் வழிபட்டு எம்பெருமானிடம் இரவா வரம் பெற்று வருகிறேன் என்றும், அதற்குத் தாங்கள் எனக்கு தவம் புரிய அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் வேண்டி நின்றார்.
சிலாத முனிவரும் தன் மனதில் தனது மகன் எம்பெருமானின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு அவனை ஆசீர்வதித்து தவம்புரிய மனதார வாழ்த்தினார். பின்பு தனது மகன் நினைத்த காரியத்தில் ஜெயம் கொள்ள அனுதினமும் எம்பெருமானை பூஜிப்பதாக தனது மகனிடம் கூறி தவம் புரிய அனுமதி அளித்தார். தனது தந்தையிடம் அனுமதி பெற்ற மகிழ்ச்சியில் ஏழு வயதே ஆன சிறு பாலகன் மிருத்யுவான மரணத்தை வெல்ல வேண்டுமென்று திடகாத்திரமான வைராக்கியத்துடன் தவம்புரிய வனத்தை நோக்கிப் புறப்பட்டுச் சென்றார். புவனை நதி. நதிகளில் சிறந்த நதியான புவனை நதியை அடைந்து நதியின் நடுப்பகுதியில் மூழ்கி தனது சித்தத்தில் சிவனை எண்ணி ருத்ர மந்திரத்தை ஜெபிக்கத் தொடங்கினார். தனக்கு ஏற்படும் மரணத்தை வெல்ல வேண்டும் என்ற கருத்தோடு நிகழும் தட்பவெப்ப மாற்றங்களை கூட மறந்து தனது சித்தத்தில் பரம்பொருளான சிவபெருமானை எண்ணி அவருடன் இணைந்தாற்போல் தனது தவத்தைத் தொடர்ந்தார். எம்பெருமான் காட்சியளித்தல். நிகழும் மாற்றங்கள் மற்றும் பலவிதமான இன்னல்களையும் கண்டு பொருட்படுத்தாமல் தனது சித்தத்தில் எம்பெருமானை எண்ணி தனது வாக்கியத்தையே லட்சியமாகக் கொண்டு ருத்திர மந்திரத்தை ஒரு கோடி முறை ஜெபித்து முடிக்கும் பொழுது அவரது தவத்தினைக் கண்ட எம்பெருமான் அவரின் உண்மையான பக்திக்கு மனம் மகிழ்ந்து அவருக்கு காட்சியளித்தார். நந்தி வரம் பெறுதல். சிவபெருமான் நந்தியிடம், உன் தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். நந்தியோ தனது தவத்தை நிறுத்தி எவருக்கும் காணக் கிடைக்காத அரும்பெரும் காட்சியை தன் கண்களின் மூலம் கண்டு மிகுந்த மனமகிழ்ச்சி அடைந்தார். அந்த கணப்பொழுதில் தனக்கான எதுவும் எம்பெருமானிடம் கேட்க அவருக்கு விருப்பமில்லை. மனம் கொண்ட மகிழ்ச்சியில் எம்பெருமானிடம், நான் இன்னும் ஒரு கோடித்தரம் ருத்திர ஜெபம் ஜெபிக்க எனக்குத் தாங்கள் அருள் பாலிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றார். சிவபெருமானும் நந்தி வேண்டிய வரத்தை அருளி மறைய நந்திதேவரின் முன்ஜென்ம கர்மாவை பற்றிய நினைவுகள் மேலோங்கத் தொடங்கின. எல்லாம் உணர்ந்த சிவபெருமான் நந்தியின் குணம் பற்றி நன்கு அறிந்தவராயிற்றே. முன்ஜென்மத்தை அறிதல். ஆடி என்ற அசுரன் பிரம்மதேவரை நோக்கி நீண்ட காலமாக தவம் இருந்தான். அந்த அசுரனின் தவத்தால் மகிழ்ந்த பிரம்மதேவர் அவனுக்கு காட்சியளித்து உனக்கு வேண்டும் வரத்தைக் கேட்பாயாக என்று கூறினார். அசுரன் தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று கேட்டான். ஆனால் பிரம்மதேவரோ பிறப்பு என்பதிருந்தால் இறப்பு என்பது கட்டாயம் இருக்கும். எனவே உனக்கு இந்த வரத்தை அளிக்க முடியாது என்றும் வேறு வரம் கேட்பாயாக என்றும் கூறினார். சற்று யோசித்த அசுரன் தன்னுடைய மரணம் என்பது சந்திர தேவதாகமான நட்சத்திரத்தை சூடிய ருத்திரதேவர் தாகமான முகூர்த்தத்தில் சம்பவிக்க வேண்டும் என்று வேண்டினான். பிரம்மதேவரும் அவன் வேண்டிய வரத்தை அருளி அவ்விடம் விட்டு மறைந்தார். சிவபெருமானால் மட்டுமே என்பதை அறிந்து கொண்டு சிவபெருமான் இல்லாத பிரபஞ்சத்தை உருவாக்க வேண்டும் என்று முயற்சிக்கத் தொடங்கினான். அதாவது எம்பெருமான் தியான நிலையில் இருக்கும் பொழுது அவரை அழிப்பது எளிது என்பது அசுரனின் எண்ணமாகும்.
எம்பெருமானைப் பற்றி அறிதல். அதாவது முன்ஜென்மத்தில் நந்தி கைலாயத்தில் சிவனுடைய அந்தரங்க காவலராக இருந்தார். சிவபெருமான் ஆழ்ந்த யோக நிலையில் ஆழ்ந்திருந்தார். பிரம்மதேவரிடம் வரம் பெற்ற ஆடி என்ற அசுரன் கைலாயம் வந்து காவலராக இருந்த நந்தியிடம் எம்பெருமான் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று அவரின் நிலை பற்றிய விவரங்கள் யாவற்றையும் அறிந்து கொண்டான். எம்பெருமான் இருக்கும் கைலாய குகையில் நுழைந்தான். குகையினுள் நுழைந்ததும் நாக வடிவம் உள்ள தனது உருவத்தை அழகிய லாவண்யம் கொண்ட சொரூபமாக மாற்றி சிவபெருமானை அடைய முற்படத் தொடங்கினான். அழகிய உருவத்துடன் தன் மனம் முழுவதும் தாங்களே இருப்பதாகவும் தன்னால் தாங்கள் இல்லாமல் இருக்க இயலாது என்றும் தங்கள் மீது காம வயப்பட்டிருக்கின்றேன், ஆனால் நீங்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறீர்களே என்ற சொற்களைக் கொண்ட பேச்சுகளைப் பேசி சிவபெருமான் அருகில் சென்று அவரின் நிலையை கலைக்கத் தொடங்கினான். அதாவது தனது மாய சக்திகளைக் கொண்டு சிவபெருமானை தாக்கத் துணிந்தான் ஆடி என்ற அசுரன். அவனுடைய தாக்குதலால் தவம் கலைந்த எம்பெருமான் மிகுந்த கோபத்துடன் அருகிலிருந்த சூலாயுதத்தால் அவனது உடலை பிளந்து எறிந்தார். அவரின் கோபமானது கட்டுக்கடங்காமல் குகையினை விட்டு வெளியே கேட்க நந்திதேவரும் அனர்த்தம் நிகழ்ந்துவிட்டது என்பதை அறிந்து உள்ளே சென்றார். சிவபெருமான் கட்டுக்கடங்காத கோபத்தினால் என் அனுமதியின்றி அசுரனை உள்ளே விட்டதன் காரணமாய் பூலோகத்தில் ஆயுள் பலம் குறைந்த சிறுவனாகப் பிறந்து மடிவாயாக என்று நந்தியை சபித்தார். சாப விமோசனம் பெறுதல். நந்திதேவரும் சிவபெருமானிடம் நிகழ்ந்தவை அனைத்தும் எம்மை அறியாமல் நிகழ்ந்தவையே என்று தனக்கே உரித்தான சக்திகளைக் கொண்டு அவற்றை சிவபெருமானிடம் எடுத்துரைக்கத் தொடங்கினார். அதுவரை கோபம் கொண்ட எம்பெருமான் நந்தியின் மீது கொண்ட அன்பினால் அவரது கோபம் தணிய நான் உனக்கு அளித்த சாபம் சாபமே நந்தி, நீ பூலோகத்தில் பிறந்து என்னை நினைத்து ஜபம் செய்து அனைத்து தேவர்களாலும் போற்றக்கூடிய ஒரு உன்னத நிலையை அடைவாய் என்று கூறி அவர் அளித்த சாபத்திற்கு விமோசனம் அளித்தார். அதுவரை என்றுமே சிவபெருமானிடம் இருந்து பிரியாத நந்தி பூலோகத்தில் சிலாத முனிவருக்கு மகனாகப் பிறந்து இன்று தவம் புரிவதற்கான காரணத்தையும் அறிந்து கொண்டார். நந்தியின் புகழை பார் உலகம் உணர எம்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்றாகும். தவத்தை தொடங்குதல். தனது முன்ஜென்மத்தைப் பற்றி அறிந்ததும் தனது தவத்தினை நிறுத்தாமல் நந்திதேவர் மீண்டும் புவனை நதியில் அமர்ந்து மீண்டும் அவரின் விருப்பப்படியே ஒரு கோடி ருத்திர ஜெபத்தினை ஜெபிக்கத் தொடங்கினார். அவர் ஒரு கோடி ருத்ர ஜெபத்தினை ஜெபித்த பின்பு மீண்டும் சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்து, நந்தி உனக்கு வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்று கூறினார்.
சிவபெருமானைக் கண்ட நந்திதேவர் அவரை பணிந்து வணங்கினார். பின்பு நந்திதேவரோ இம்முறையும் தனக்காக எவ்விதமான வரத்தினையும் கேட்காமல் அனைத்தையும் அறிந்த எம்பெருமானே, என்னுள் இருக்கும் சிவபெருமானே, நான் மீண்டும் ஒரு கோடி முறை ருத்திர மந்திரத்தை ஜெபிக்கும்படி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். எம்பெருமானும் நந்தி வேண்டிய வரத்தை அருளி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். இதே போன்று நந்திதேவர் எம்பெருமானிடம் ஐந்து முறைகள் என சிவபெருமானிடம் வரம் பெற்று ஏழாவது கோடி ருத்திர ஜெபத்தினை ஜெபித்து கதிரவனை விட பிரகாசமான ஒளிமிகுந்த பொலிவுடன் இருந்து தனது எட்டாவது கோடி ருத்திர ஜெபத்தினை ஜெபிக்கத் தொடங்கினார். தேவர்கள் பயம் கொள்ளுதல். எட்டாவது கோடி ருத்ர ஜெபத்தினை ஜெபிக்கத் தொடங்கிய பொழுது நந்திதேவரின் தேஜஸ் ஒளியைக் கண்ட தேவர்கள், யமதர்மன் மற்றும் அஷ்டதிக்பாலகர்கள் என அனைவரும் என்ன நிகழுமோ என ஒருவிதமான அச்சம் கொண்டனர். ஆனால் சிவபெருமானோ நந்தியின் திடமான உள்ளத்தைக் கண்டு மிகவும் மனம் மகிழ்ந்தார். அன்னையுடன் எம்பெருமான் காட்சியளித்தல். நந்திதேவர் எட்டாவது கோடி ருத்ர ஜெபத்தினை செய்து கொண்டிருக்கையிலேயே எம்பெருமான் சதுர்புஜ நாகபூஷண வியாக்கிர வடிவமாய் பிரம்மதேவரும் திருமாலும் இருபுறமிருக்க பார்வதி தேவியும் அவர்களது மைந்தர்களான விநாயகர் மற்றும் முருகன் ஆகியோருடன் பூதகணங்கள் மற்றும் வேதங்கள் நான்கும் புடைசூழக் காட்சியளித்தார். புவனை நதியில் நீரில் மூழ்கியிருந்து தவம் புரிந்து கொண்டிருந்த நந்தியை எம்பெருமான் தனது கரங்களால் தூக்கி புவனை நதிக்கரையில் நிறுத்தினார். சிலாதரின் புதல்வனாகிய நந்தியே, உனது மனோதிடத்தினாலும் நீர் கொண்ட வைராக்கிய தவத்தினைக் கண்டு யாம் மிகவும் மனம் மகிழ்ந்தோம் என்றும் கூறி உனக்கு வேண்டிய வரம் யாது என்று கேட்டார். நந்திதேவரோ எம்பெருமானிடம் நான் மேற்கொண்டு இன்னும் ஒரு கோடி ருத்ர ஜபத்தினை ஜெபிக்க தாங்கள் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டார். வரம் வேண்டுதல். எம்பெருமான் நந்தியை நோக்கி, நீர் செய்த எட்டு கோடி ருத்திர ஜெபத்திற்கு தேவலோகத்தில் உள்ள அனைத்து உயர்ந்த பதவிகளையும் நான் உனக்கு அளிக்க வேண்டும் என்றும், இனியும் நீ மேற்கொண்டு ஜெபத்தினை செய்வதைக் காட்டிலும் நீ செய்த ஜெபத்திற்கு வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்றும், உன் தவத்திற்கு இப்பூவுலகில் எவரும் இணையாக இருக்க இயலாது என்றும் கூறினார். நந்திதேவரோ எம்பெருமானின் முன் பணிந்து நின்று அவரை பலவாறு துதித்து அவரை மகிழ்விக்கத் தொடங்கினார். பின்பு அவரிடம், எம்பெருமானே, உங்களின் தரிசனத்தால் நான் மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் அடைந்துள்ளேன் என்றும் தன் மனம் கொண்ட மகிழ்ச்சி நிலையை எடுத்துரைத்தார். பின்பு தன் தவத்திற்கான வரத்தினை கேட்கத் தொடங்கினார். எனக்கு தேவலோகம், சூரியலோகம், பிரம்மலோகம் மற்றும் விஷ்ணுலோகம் போன்ற எந்த உலகத்திலும் உயர் பதவிகளும் பொறுப்புகளும் வேண்டாம் என்றும், எனக்கு மரணமில்லாத வல்லமை கொண்ட இறை நிலைமையும் வேண்டாம் என்றும் கூறினார். நந்திதேவர் எம்பெருமானை நோக்கி, எம்பெருமானே, எனக்கு இவ்வுலகில் பிறந்து மடியும் ஜனனம் மற்றும் மரணம் கொண்ட இன்ப துன்ப வாழ்க்கையில் எதுவும் இல்லாமல் நான் என்றும் உங்களின் அருகிலேயே இருக்கும் பாக்கியத்தை தாங்கள் எனக்கு அருள வேண்டும் என்றும், என்னை ஈன்றெடுத்த என் பெற்றோரின் முன்னோர்களின் வர்க்கத்தினருக்கு மோட்சமும் அவருக்கு சிவ பதவியும் அளிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றார். எம்பெருமான் அருளுதல். எம்பெருமானும் நந்திதேவரின் வேண்டுதலை ஏற்று மிகவும் மனம் மகிழ்ந்தார். பின்பு நந்திதேவரை நோக்கி, நந்தினியும் என் மைந்தர்களில் ஒருவனாக இருக்கப் பெறுவாய் என்றும், உன்னை எவர் நினைத்தாலும் அவர்களுக்கு மரண பயம் என்பது உண்டாகாது என்றும், இனி எனக்கு நிகரான பராக்கிரமம் உடையவன் என்றும், என் கணங்களுக்குத் தலைவனாக விளங்குவாய் என்றும், பின்பு நந்தி முன்னோர்களுக்காக வேண்டிய வரத்தையும் திருவாய் மலர்ந்து அருளினார். நந்திபனை உருவாதல். நந்திதேவர் என்னை எண்ணி தவம் புரிந்த இந்த புவனை நதியானது நந்திபனை என்று இனிவரும் காலங்களில் அழைக்கப்படும் என்று எம்பெருமான் கூறினார். நந்தி நாகாத்பதம் தோன்றுதல். எம்பெருமான் அருளியதை கேட்டவுடனே புவனை நதியின் நதியானவள் அவ்விடம் தோன்றி சிவபெருமானை பலவாறாக துதித்துப் போற்றினாள். பின்பு எம்பெருமானிடம் தங்களின் மைந்தனான நந்தியானவர் என்னுள்ளிருந்து இந்த மாபெரும் பாக்கியத்தை அடைந்துள்ளதால் இக்கணப்பொழுது முதல் நந்தியும் தனக்கு புத்திரனாகவும் பாக்கியத்தை எனக்குத் தாங்கள் அருள வேண்டும் என்று வேண்டி நின்றாள். அடியார்க்கு வேண்டியவற்றை அருளும் கருணைக்கடலான எம்பெருமான் நதியானவள் வேண்டுகோளை ஏற்று நந்தியை நதிக்கும் மகனாக இருக்கப் பெறுவாய் என்று அருளினார். அவர் அளித்த அருளின்படியே நந்தியும் தனது அன்னையான புவனையின் திருவடிகளில் விழுந்து வணங்கி ஆசி பெற்றதும் தனது மகனை ஆசீர்வதித்த நதியானவள் நந்தியை தனது மார்போடு அணைத்து மனமகிழ்ச்சி கொண்டாள். நதியானவள் மகிழ்ச்சி கொண்ட ஆனந்த நிலையில் அவளின் தனத்திலிருந்து அமுத நதியானது பிறந்து உலகம் முழுவதும் மகிழ்ச்சி அளிக்கும் பொருட்டு பாய்ந்து சென்றது. நந்திதேவரின் மீது கொண்ட ஆனந்த நிலையினால் உருவான இந்நதிக்கு நந்திநாதாத்பதம் என்று பெயர் உண்டாகி அனைவராலும் அழைக்கப்பட்டது. ஒளி பெருகுதல். சிவபெருமான் நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட காண்பதற்கு அரிய செயல்பாடுகள் கொண்ட சொர்ணத்தால் உருவாக்கப்பட்ட தங்க மகுடத்தை நந்தியின் சிரசின் மீது சூட்டி எப்போதும் அழியாத என்றும் புதிது போன்று காட்சியளிக்கும் தன்மை கொண்டு விளங்கும் வெண்பட்டு ஆடையை அவரின் மீது போர்த்தி ஆயிரம் தாமரை மலர்களாலான மாலை ஒன்றினை நந்திக்கு அணிவித்தார். அப்பொழுது நந்திதேவரைக் காணும்போது பல இலட்ச ஆதவ ஒளிகளை தன்னகத்தே பொருந்தியவர் போல காட்சியளித்தார். தேவியின் அருள் பெறுதல். எம்பெருமான் தனது அருகிலிருந்த பார்வதி தேவியை பார்த்து, தேவி, நம் மைந்தனாகிய நந்திக்கும் உனது அருள் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று கூறவே பார்வதி தேவியும் அக்கணத்தில் தனது பதியின் விருப்பத்தை மனதார ஏற்றுக்கொண்டு நந்திதேவரை தனது கரங்களால் வாரி எடுத்து அணைத்துக் கொண்டு, மகனே, எம்பெருமானின் வாக்கு எக்காலத்திலும் பொய்யாகாது என்றும் என்னுள் இருக்கும் என் நாதனின் விருப்பம் போல என்றும் அவர்களின் கணங்களுக்கு இன்று முதல் நீயே தலைவனாக இருப்பாய் என்றும் ஆசி கூறினார். கணப்படைகளின் வருகை. பார்வதி தேவியின் கூற்றுகளை அடுத்து எம்பெருமான் தனது படைத்தலைவர்கள் மற்றும் தேவர்கள் என அனைவரையும் இவ்விடம் வரும்படி எண்ண, கணப்பொழுதில் எட்டு திக்குகளில் இருந்து ருத்ரகணங்கள் அனைவரும் கரங்களில் ஆயுதங்கள் மற்றும் சூலம் ஏந்தியாவாறு நீலகண்டமும் ஒளிவீசும் அக்கினி கொண்ட விழிகளை உடைய எண்ணிறந்தோர் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் மட்டும் அல்லாத ஏனைய வீரர்களான கபாலீசன், விசோகன், சதநேத்திரன், சதானிலன், அனத்தருத்திரன், நூறு பாதங்களை மற்றும் முகம் கொண்ட சர்வ லோகங்களையும் ஆளக்கூடியவர்களும் காண்போரை அச்சம் கொள்ளும் வகையில் முகமும் பயமுறுத்தும் புருவங்கள் மற்றும் அகலமும் உயரமும் கொண்ட கராளவதளனும் நான்கு முகங்களும் வெண்மையான மேனியும் பஞ்சநாக்குகளும் விண்ணோக்கிய காதுகளும் அதிக வேகமுடைய பாரபூதி என்பவனும் அவரைப் போன்ற வீரம் கொண்ட சதகோடி சைன்யங்களும் தியானத்தில் சிறந்தவருமான சோமவர்ஷன் என்பவனும் வந்து சிவபெருமான் முன்னே தோன்றினார்கள். மகாகாயனும் நூறு கோடி ருத்திரர்கள், அஜய்கபாதன், நிகும்பன், சங்கரன், சூர்யாபியானன், சர்வமானி சந்திராயுதன், மகாதேஜன், கடாகடகன் என்ற கணவீரர்கள் ஆறு கோடி ருத்ர சைன்யத்துடன் வந்து சேர்ந்தார்கள். இவர்களைத் தவிர சூர்யாபியானன், ஸ்வர்மானி, சந்திராயுதன், பகாதேகன், தடாகடன், சங்குகர்ணன், உஸ்மாண்டன், ஏகபாதன், தாரகேசன், பெப்தக்ரோசனன், மகாபாலன், அபஸ்மாரன், பர்வதாபரணன், இமயன், மாருதயு, பிருங்கி ரிட்டன் என பலவித கணங்களுக்கும் தலைவர்களாக இருந்தவர்கள் கோடிக்கணக்கில் இருந்து வந்த வீரர்களும் சிவப்படைகளும் ஒன்றாக அவ்விடத்தில் வந்து குழுமி நின்றனர். சிவனின் மைந்தர்களான விநாயகர், முருகர் மற்றும் வீரபத்திரன் என அனைவரும் அங்கு வந்து காட்சியளித்தனர்.